தமிழ்நாட்டில் இனி எப்போதும் திராவிட மாடல் ஆட்சிதான் என்ற நிலையை உருவாக்குவோம் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தலில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் போட்டியிட்ட நாற்பது தொகுதிகளிலும் திமுக கூட்டணி அமோக வெற்றி பெற்றது. இதையடுத்து திமுக சார்பில் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் நூற்றாண்டு விழா, வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விழா, முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு பாராட்டு விழா என முப்பெரும் விழா கோவையில் நடைபெற்றது. இதில் அமைச்சர்கள், எம்பிக்கள், திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கூட்டணி கட்சி தலைவர்களான செல்வ பெருந்தகை, திருமாவளவன், முத்தரசன், பாலகிருஷ்ணன் உள்ளிட்டோரும் பங்கேற்றனர். திமுக முப்பெரும் விழாவில் பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் உதவியுடன் தான் மோடி பிரதமராக உள்ளார் என தெரிவித்தார். இருநூற்று முப்பத்தி நான்கு எம்பிக்கள் எதிர்க்கட்சியில் இருப்பதால் பாஜகவால் நினைத்ததை செய்ய முடியாது என்று குறிப்பிட்டுள்ளார்.
தேர்தல் அறிவிச்ச பிறகு பாஜக என்னவெல்லாம் பண்ணாங்க? விதிகளை மீறி மக்களிடையே பிரிவினை உண்டாக்குற மாதிரி தேர்தல் பிரச்சாரம் பண்ணாங்க. சிறுபான்மை சமூகத்தினர் தரக்குறைவா பேசினாங்க. உத்தரப்பிரதேசத்திலையும் ஒடிசாவிலையும் தமிழர்களை கொச்சைப்படுத்தினாங்க. ஏராளமான பொய் போலி செய்திகளை, பொய் செய்திகளை, அவதூறுகளை பல கோடி ரூபாய் செலவில் வாட்ஸ்அப்பில் பரப்புனாங்க. இவ்வளவு செஞ்சும் பாஜக வாங்கினது எவ்வளவு? இருநூத்தி நாற்பது தான். இந்த இருநூத்தி நாற்பது என்பது மோடியோட வெற்றி அல்ல, மோடியோட தோல்வி. அருமை நண்பர் ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அவர்களும் மரியாதைக்குரிய பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவர்களும் ஆதரவு தந்திருக்காவிட்டால் மெஜாரிட்டி ஏது? அவங்களால தான் மோடி இப்போ பிரதமராக உட்கார்ந்திருக்கிறாரு. இப்போ கூட தமிழ்நாட்டிலிருந்து நாற்பது பேர் வெற்றி பெற்று நாடாளுமன்றத்துக்கு போய் என்ன பண்ண போறாங்கன்னு சில அதிமேதாவிகள் கேட்கிறாங்க. இப்படி கேள்வி கேட்டு அவங்க நம்மளை இழிவுபடுத்தல, நாட்டு மக்கள் தான் இழிவுபடுத்துறாங்க. நாற்பது பேர் போய் கேன்டீன்ல வடை சாப்பிட போறாங்கன்னு சிலர் கேட்கிறாங்க. வாயால வடை சுடுறதெல்லாம் உங்க வேலை. எங்கள் எம்பிக்கள் கருத்துக்களால உங்களை ஆணவத்தை சுடுவாங்க. Wait and see.
தொடர்ந்து பேசிய முதலமைச்சர் வாக்களித்த மக்களுக்கு தமிழக எம்பிக்கள் உண்மையாக இருக்க வேண்டும் என அறிவுறுத்தினார். அரசியலமைப்பை மாற்ற நினைக்கும் பாஜகவுக்கு எதிரான அரணாக திமுக எம்பிக்கள் இருப்பார்கள் என்றும் குறிப்பிட்டார். தமிழ்நாட்டில் இனி எப்போதும் திராவிட மாடல் ஆட்சிதான் என்ற நிலையை உருவாக்குவோம் எனவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறினார்.
மறுபடியும் இங்க இருக்கிற எல்லா எம்பிக்களுக்கும் நான் அதை நினைவுபடுத்துறேன். வாக்களிச்ச மக்களுக்கு உண்மையா, உங்களுக்கு வாய்ப்பு வழங்கின கட்சி தலைமைக்கு உண்மையா நடந்து தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்க்கணும். இந்த நாற்பது எம்பிக்களை வழங்கின தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் சொல்ல விரும்புறது, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே மாத்திடணும்னு துடிக்கிற பாஜக தடுக்கிற காவல் அரணா நம்முடைய நாற்பது எம்பிக்களும் இருப்பாங்கன்னு உறுதியா சொல்லிக்கிறேன்.